வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வட்டுவாகல் பகுதியில் ஏற்பட்ட குழப்பம், களத்தில் விசேட அதிரடி படையினர் ஐவர் கைது. இந்தியாவுடன் இலங்கை திட்டங்களை முன்னெடுத்தால் கட்சி அதனை ஆதரிக்கும் ஐக்கிய தேசிய கட்சி. தையிட்டி விவகாரத்துக்கான தீர்வு கலந்துரையாடல், பாதியில் வெளியேறிய நீதியமைச்சர். தொடரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ஒருவர் பலி. தேர்தல் ஆட்சேபனை வழக்கு தீர்ப்பு தொடர்பான தகவல். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு, அவசரமாக ஜனாதிபதியை சந்தித்த குழு. கடத்தொழில் அமைச்சர் செல்வம் எம்பி இடையே விசேட கலந்துரையாடல். தேசபந்து விவகாரத்தில் ரணிலுக்கும் டிரானுக்கும் புதிய சிக்கல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வலை மற்றும் சட்டவிரோத படகுகளை கைப்பற்றிய நபர்கள் வட்டுவாகல் பகுதிக்கு வந்ததனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. நந்தி கடல் களப்பில் சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கைக்கு எதிரான நடவடிக்கையில் கடத்தொழில் திணைக்களம், வட்டுவாகல் கடற்படை, கடத்தொழில் இணையம், கடத்தொழில் சங்கங்கள் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் குறித்த பகுதியில் இன்று 50 வலை தொகுதிகளும் 9 படகுகளும் கைப்பற்றப்பட்டிருந்தன. இந்த நிலையில் குறித்த இடத்திற்கு வலை படகுகளின் உரிமையாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் வட்டுவாகல் பாலத்தடியில் ஒன்று கூடியதனைத் தொடர்ந்து குறித்த இடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. இதனால் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 6 நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அத்தோடு கைது செய்யப்பட்ட ஒரு நபர் கைவிலங்குடன் தப்பியோடியுள்ளார். இதனை அடுத்தே இன்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. இதனால் அவ்விடத்திற்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட 5 நபர்களும் மந்துவில், வலஞர்மடம், புதுக்குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். குறித்த ஐவரையும் இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது எதிர்வரும் 14 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்தோடு கைவிலங்குடன் ஓடிய நபரை கைது செய்ய திறந்த பிடியாணையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் கையெழுத்தான இருதரப்பு ஒப்பந்தங்களை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய இலங்கை அரசாங்கம் அவற்றை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தால் ஐக்கிய தேசிய கட்சி தமது முழு ஆதரவையும் வழங்கும் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கையின் 8வது நிறைவேற்று தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தனது தலைமையில் கையெழுத்திடப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்களை முன்னோக்கி நகர்த்துவதன் முக்கியத்துவத்தை அவர் அதில் வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் எந்த அடிப்படையும் இல்லாமல் அவற்றை கைவிட வேண்டாம் என்றும் அவர் தமது அறிக்கையினூடாக கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையிலேயே வஜிர அபேவர்த்தனவின் கருத்தும் வெளியாகியுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். பிரதி அமைச்சர் தையிட்டி திச விகாரை விடுவிப்பு தொடர்பான முக்கிய கலந்துரையாடலில் அரசாங்கத்தின் சார்பாக கலந்து கொண்ட நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உள்ளிட்ட அரச தரப்பு பிரதிநிதிகள் தீர்வு குறித்து காத்திரமான பேச்சுவார்த்தைகள் ஏதும் இன்றியும் ஊடகங்களை புறக்கணித்தும் மாற்றுப்பாதையூடாக வெளியேறிய விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொதுமக்களின் காணிக்குள் அத்துமீறி கட்டப்பட்ட தையிட்டி விகாரை விடுவிப்பு குறித்த கலந்துரையாடல் நேற்று நாகவிகாரையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதியமைச்சர் முனீர் முலாஃபிர் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்ட அதேவேளை தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலக பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட சர்வமத பேரவை பிரதிநிதிகள், தையிட்டி காணி உரிமையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே வெளியே வந்த அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் பிரதான நுழைவாயிலில் ஊடகவியலாளர்கள் காத்துக் கொண்டிருக்கும் நிலையில் மாற்றுப்பாதை வழியாக வெளியேறிச் சென்றனர். மேலும் குறித்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அமைச்சர் மற்றும் பிரதியமைச்சர் குறித்த விவகாரத்துக்கு சுமூகமான ஒரு தீர்வை வழங்குவதற்கும் தாம் முனைப்பு காட்டும் போது தேர்தல் காலத்தில் இவ்வாறான கலந்துரையாடல்களில் தாம் ஈடுபடுவது பொருத்தமற்றது என கூறி வெளியேறியுள்ளதாக கலந்துரையாடலில் பங்கேற்றவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறித்த விவகாரத்தில் தீர்வை பெற்றுக் கொடுக்க முனைப்புடன் இருக்கின்றது என்பதே தமக்குள் இருக்கும் கேள்வி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் விவகாரத்தை காரணம் காட்டி அமைச்சர்கள் வெளியேறினாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் இலகுவாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சினை இது என்பதுடன் நீதி யார் பக்கம் என்பது தொடர்பான தெளிவு அனைவருக்கும் உண்டு. எனினும் குறித்த விவகாரத்துக்கான தீர்வை எட்டுவதற்கான முன்முனைப்பை முன்வைக்க அவர்கள் தயங்குகின்றார்கள் என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த தயக்கம் தொடருமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்காது. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த தயக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஹிக்கடுவ குமாரகந்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் நேற்று இரவு 7 மணியளவில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த கணவன் மனைவி இருவரும் சிகிச்சைக்காக காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதிக்கு அருகிலுள்ள ஒரு கடையில் காத்திருந்த தம்பதியை இலக்கு வைத்து மேற்படி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவரே இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்கள் மீதான விசாரணையை உயர்நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் இன்றைய தினத்திற்கு ஒத்திவைத்திருந்தன. புது வருடத்தை ஒட்டிய நீதிமன்றங்களின் விடுமுறை நாளையுடன் ஆரம்பிப்பதால் மேற்படி மனுக்கள் தொடர்பான உத்தரவுகளை இரண்டு நீதிமன்றங்களும் பெரும்பாலும் இன்று விடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை இணக்கம் காணப்பட்ட ரிட் மனுக்கள் தொடர்பான விடயங்கள் தவிர்ந்த ஏனையவற்றின் மீதான விவாதம் உயர்நீதிமன்றத்தில் நேற்று தொடர்ந்து நடைபெற்றது. இன்று உயர் நீதிமன்றம் ஒவ்வொரு தேர்தல் ஆட்சேபனை மனுவாக எடுத்து ஆராய்ந்தது. இதேவேளை இந்த தேர்தல் ஆட்சேபனைகளுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் தரப்பு கிளப்பிய பூர்வாங்க ஆட்சேபனை மீதான விசாரணையும் உயர் நீதிமன்றம் முடித்துக் கொண்டுள்ளது. அது தொடர்பான தனது முடிவையும் இன்றைய தினம் உயர்நீதிமன்றம் தரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு குறித்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த வரி விதிப்பு பின்னணி அடிப்படையிலும் சிறிய பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையை போன்ற நாடுகள் பாரிய அளவில் வரி விதிப்பதால் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது ஏற்பட்டிருக்கும் நிலை தொடர்பில் ஒரு நாடு என்ற வகையில் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலைமையை எதிர்கொள்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பரஸ்பர வரி விதிப்பு முறையை அறிவித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் சீனா, இந்தியா, இலங்கை மற்றும் பிரித்தானியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் ஏற்றுமதி பொருட்கள் மீது வரிகளை விதித்துள்ளார். அந்த வகையில் இலங்கை பொருட்கள் மீது 44% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வடக்கில் கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கும் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகருக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கடத்தொழிலாளர்கள் தமது நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலையை கொண்டுள்ள இடப்பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக செல்வம் அடைக்கலநாதன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அத்தோடு இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸின் விசாரணை தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் உண்மைகளை சமர்ப்பித்துள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற விசாரணையின் போதே குறித்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. வெலிகம ஹோட்டலுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு மறுநாள் அப்போது பொது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ் தேசபந்து தென்னகோனுடன் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இந்த துப்பாக்கிச்சூடு ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரரை கைது செய்ய சென்றபோது நடந்த ஒரு சம்பவம் என்று கூறினார். இது முற்றிலும் கட்டுக்கதை. அன்று இது குறித்து டிரான் அலசிடம் நாங்கள் விசாரித்தோம். இந்த சம்பவம் குறித்து தனக்கு தெரியாது என்று அவர் கூறியிருந்தார். தேசபந்து தென்னகோன் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் தலைமை அதிகாரி நெவில் டி சில்வா வழங்கிய தகவலின்படி அன்றைய செய்தியாளர் சந்திப்பில் குறித்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் எனக்கு தெரியாது என்று கூறி அவர் தற்போது நழுவிச் செல்ல முயற்சிக்கின்றார். நாங்கள் அதை மேலும் விசாரிப்போம். மேலும் சம்பவத்தில் உயிரிழந்த போலீஸ் சார்ஜனின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குமாறு டிரான் அலஸ் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் ரணில் விக்ரமசிங்க 25 லட்சம் இழப்பீடு வழங்கியுள்ளார். அத்தனை இழப்பீடு எவ்வாறு வழங்கப்பட்டது என்பது குறித்து அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து ஒரு அறிக்கையை பெற நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். எந்த ஒரு சரியான அளவுகோலும் இல்லாமல் பொது பணத்திலிருந்து இது செலுத்தப்பட்டது என்றார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.